ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi palangal. இந்த sukra peyarchi palangal உங்களுக்கு நல்லது மட்டுமே தரக்கூடிய வகையில் தான் இந்த sukra peyarchi இருக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் கெடுதலை தரக்கூடிய இடத்துல இருந்தால் கூட sukra peyarchi நல்லா தான் இருக்குது. அது என்ன சார் sukra peyarchi, எதுக்காக இந்த sukra peyarchi சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், வாழ்க்கையில் நீங்கள் குடும்பம் சரியில்லை, இல்லை மனைவி சரியில்லை, குழந்தைங்க சரியில்லை, என்னை எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க, ஆனால் ஒரே ஒரு நண்பன் தான் இருக்கான்னா அந்த நண்பன் யாருன்னு சொல்லக்கூடிய நபர், அந்த கிரகம் எதுன்னு கேட்டால் இந்த சுக்கிரன் தான். களத்திர காரகன்னு சொல்லுவாங்க. களத்திர காரகன்னா பொதுவாக எல்லாருக்கும் என்ன நினைக்கிறாங்கன்னா, களத்திரம் அப்படின்னாலே திருமண வாழ்க்கை அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. திருமண வா அந்த ஏழாம் இடம் களத்திரஸ்தானம். அந்த களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் ஒழுங்காக இருந்துட்டா நல்ல வாழ்க்கை துணை மட்டும் இல்லை, நல்ல நண்பர்கள் அமைவார்கள், பெரிய மனிதர்கள் பாராட்டை பெறுவார்கள், பெரிய மனிதர்கள் நமக்கு சப்போர்ட்டாக நிற்பாங்க. அது மாதிரி உங்களுக்கு சில சமயம் நடக்கும். அது அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நல்ல இடத்துல இருப்பார், அல்லது நீச்ச பங்கமாக இருப்பார், அல்லது கெட்டவன் கெட்டிடல் கெட்டிடும் ராஜயோகம்னு அவர் கெட்டு போயிட்டு உங்களுக்கு கெடுதல் தரக்கூடிய இடத்துல இருந்தாலும் அவர் கெட்டு போயிருந்தாருன்னா சுக்கிரன் சாதகமாக பலன்களை கொடுக்கணும். ஆனால் இந்த சுக்கிரன் எங்கெல்லாம் இருந்தால் நல்லது பண்ணுவார், எந்த உங்கள் ராசிலேருந்து இந்த இடத்துல எல்லாம் இருந்தால் நல்லது பண்ணுவார், இந்த இடத்துல இருந்தால் கெடுதல் பண்ணுவாருன்னு கேட்டால் கெடுதல் பண்ணுற இடம் கொஞ்சம் கம்மி. அதாவது மூணு இடத்துல இருந்தால் அவர் கெடுதல் பண்ணுவார். எந்த ராசியாக இருந்தாலும் சரி, ரிஷப ராசிக்காக இருந்தாலும் சரி, துலாம் ராசிக்காக இருந்தாலும் சரி, இந்த சுக்கிரன் வந்து மூன்று இடங்கள்ல இருந்தால் கெடுதல் பண்ணுவார். அந்த மூன்று இடங்கள் என்ன அப்படின்னு கேட்டால், உங்கள் ராசியிலிருந்து ஆறாம் இடம், உங்கள் ராசியிலிருந்து ஏழாம் இடம், உங்கள் ராசியிலிருந்து பத்தாம் இடம். இந்த மூன்று இடங்கள்ல சுக்கிரன் இருந்தார்னா எந்த விதமான பரிவர்த்தனா யோகமோ இல்லை நீச்ச பங்க யோகமோ இல்லை கிரகங்களின் பார்வை இல்லாமல் இருந்தாலோ, அதாவது சனி பார்வை, குரு பார்வை, இந்த மாதிரி பார்வை இல்லாமல் இருந்தாலோ இந்த சுக்கிரன் வந்து கெடுதலை மட்டும்தான் தருவார். மற்ற கிரகங்கள் இப்போ சனி வந்து மூணு இடத்துல இருந்தால் மட்டும்தான் நல்லது பண்ணுவார், அது மாதிரி இல்லை. இவர் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து எட்டு ஒன்பது பதினொன்று பன்னெண்டு இந்த இடங்கள்ல உங்கள் ராசியிலேருந்து இருந்தார்னா எப்போவுமே நல்லது தான் பண்ணுவார். ஆனால் இந்த மு ஆறு ஏழு பத்து இந்த இடங்கள்ல இருந்தால் உங்கள் ராசியிலேருந்து இருந்தார்னா அவர் கெடுதலை தருவார். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய sukra peyarchi இப்போ எப்போ நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு ஒரு sukra peyarchi நடக்கிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் ஆல்மோஸ்ட் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் நல்லது தான் நடக்க போகிறது. இதை ஏன் இப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால் நீங்கள் கேட்கலாம், சார் வந்து கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் வராரு, உச்சஸ்தானத்தை அடைகிறாரு, இரண்டு ஒன்பது கூடியவன் ஒன்று ஏழாம் இடத்துல உச்சம் அடையிறதுனால கன்னி ராசிக்கு கெடுதல் கிடையாது அப்படின்னா ஆக்சுவலாக கெடுதல் பண்ணணும். ஆனால் இந்த இடத்துல வந்து சுக்கிரன் வந்து குருவோட வீட்டில் உச்சம் அடைகிறாரு. குரு வந்து சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார் ரிஷபராசியில். பரிவர்த்தனா யோகம். இந்த சுக்கிரன் கூட குரு பரிவர்த்தனை பெறுவதன் மூலமாக கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்தாலும் சரி, இல்லை வந்து துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்தாலும் சரி, இல்லை மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்தாலும் சரி, ரிஷபராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்தாலும் சரி, மேஷ ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, எந்த ராசிக்காரங்களுக்கும் அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நன்மைகளை தரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இப்போ நம்ம இருக்க போகிறோம். We are going to travel. நம்ம அந்த காலகட்டத்தில் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் சில மாதங்கள் எப்போ அப்படின்னு கேட்டோம்னா ஜனவரி இருபத்தெட்டுலேருந்து மே முப்பத்தொன்று வரைக்குமே நல்ல பலனை தரக்கூடிய வகையில் தான் இருப்பார். ஆனால் மே பதினாலுலேருந்து மே முப்பத்தி ஒன்று சில சங்கடங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா அந்த சமயத்தில் குரு பயிற்சி ஆயிடுவார். ஸோ அந்த பீரியட் அந்த மே ஃபோர்டீன்த்லேருந்து மே தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் தான் சங்கடங்க சங்கடமான சூழ்நிலைகள் அமையுமே தவிர மற்றபடி ஜனவரி இருபத்தெட்டு முதல் மே பதினாலு வரை குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகத்தின் மூலமாக அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நற்பலன்கள் மட்டுமே கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கும். கெடுதல்கள் ஒன்று ரெண்டு பர்சன்ட் இருக்கலாம், மேக்சிமம் பத்து பர்சன்ட் கூட இருக்காது. இனி உங்க ராசிக்கு இந்த சுக்கிரன் என்ன நல்ல பலனை கொடுக்க போறாரு அதை இப்பொழுது பார்க்க போறோம். வாருங்கள். கும்பராசி நண்பர்களுக்கு கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்திற்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. ஒன்பதாம் வீட்டு அதிபதி சுக்கிரன், நாலாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் உச்சபலத்தை அடைவது மட்டுமல்லாமல் இரண்டு பதினொன்று கூடிய அதிபதியோட பரிவர்த்தனை பெறுவதன் மூலமாக உங்களுக்கு குடும்ப கௌரவம் அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும், சொல்வாக்கு அதிகரிக்கும், செல்வாக்கு அதிகரிக்கும், பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்படும். நீங்கள் வியாபாரத்தில் இது நாள் வரைக்கும் வியாபாரத்தில் மந்தத்தன்மையோட என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கீங்கன்னா இப்பொழுது ஒரு காலகட்டம் வந்திருக்கு, அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. வாக்கு சாதுரியம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா இனிமையாக பேசுவீங்க, யாரையும் கவர் பண்ணி பேசுவீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க பேசுகிறத கேட்டாலே எப்படி சுக்கி உக்காந்துருவோம். என்னை கூட சொன்னாங்க, ஒருத்தர் வந்து கமெண்ட் போட்டிருக்காரு, நீங்கள் அழகாக பேசுகிறீங்க அப்படின்ட்டு. அந்த அழகு என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் என்னுடைய தமிழ் நல்லா இருக்குன்னா அதுக்கு என்னுடைய எனக்கு சிறு வயதில் பாடம் சொல்லிக் கொடுத்த என்னுடைய தமிழ் ஆசிரியர்களுக்கு தான் அதுக்கு அந்த கிரெடிட் போகும். அதனால் அந்த மாதிரி இனிமையாக பேசக்கூடிய நபர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள். நீங்களும் இனிமையாக பேசுறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு பண வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இனிமையான குரல் வளம் கொண்டவர்களுக்கு கடல் கடந்து பயணிக்கும் வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். நீங்கள் வியாபாரம் பண்ணுறவராக இருந்தால் வியாபாரத்தினால புதிய தொழில் வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தந்தை வழியில் உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. அதே சமயம் தந்தை வழி பெண் உறவினர்கள் சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் நல்ல உதவிகளை செய்வாங்க. உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள்லாம் பலிதமாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். ஏன்னா குரு இரண்டு பதினொன்று கூடிய குரு உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுவார். ஏன்னா அவருடைய பார்வை பலம் எட்டாம் இடத்தை பார்க்கிறாரு. பத்தாம் இடம் பன்னெண்டாம் இடம் சுப செலவுகள் ஏற்படுகின்ற காலகட்டம். திருமண வயதினருக்கு பொதுவாக ஏழரை சனி நடக்கும்போது நான் சொல்லுவது திருமணம் பண்ணாதீங்கன்ட்டு. மற்ற ஜோசியங்க சொல்லுவாங்க பண்ணுங்க பண்ணுங்கன்ட்டு. ஆனால் பண்ணக்கூடாது. பண்ணினா பிரிவை தரும், குடும்பத்தில் அன்வான்ட் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுக்கும். ஆனால் இப்போ தாராளமாக திருமணம் கைகூடுவதற்கு வாய்ப்புகள் வருது. சுப செலவுகள் உங்களால் குடும்பத்துக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த சுக்கிர பயிற்சிங்கிறது வந்து இதில் சுக்கிர பயிற்சி மட்டும் இல்லைங்க, குருவோட பரிவர்த்தனை, guru peyarchi நடக்க போகிறது, sani peyarchi நடக்க போகிறது இந்த வருஷம், செவ்வாய் பயிற்சியும் இந்த இந்த மார்ச் ஏப்ரலில் வரப்போகிறது. இதெல்லாமே உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய வகையில் தான் இருக்குது. கடன் பிரச்சனைகளை அடைக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். கடல் கடந்த தொடர்புகள் மூலமாக லீகல் பிரச்சனைகள் இருக்குன்னா அதுலேருந்தும் விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதுக்கெல்லாம் பரிகாரம் ஏதாவது இருக்கா சார்? எங்களுக்கு நிம்மதி வேணும் சார். ஏன்னா கும்பராசிக்கு மீன ராசிக்கெல்லாம் நிம்மதி இல்லாமல் தவிக்கிறாங்க. அவர்களுக்கு குறிப்பாக கும்பராசிக்கு நிம்மதி வேணும்னா என்ன பண்ணினா நல்லதுன்னா, முதல்ல இப்போ நிம்மதி கிடைக்கும். இந்த சுக்கிர பயிற்சியின் மூலமாக நிம்மதி கிடைக்கும். ரெண்டாவது, உங்கள் பேரில் சொல்லப்பட்ட அபாண்டமான குற்றச்சாட்டுகள் அல்லது நீங்கள் தப்பே பண்ணியிருப்பீங்க, அதாவது எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்தில் தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா கூட அதையும் திருத்தி கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. பெருசாக தண்டனை கிடைக்கும்னு எதிர்பார்ப்பீங்க. எந்த பொண்ணோ எந்த பையனோ உங்கள் பேரில் கேஸ் கொடுத்தாங்களோ அவங்களே உங்களை மன்னிக்கிறதுக்கு தயங்க மாட்டாங்க. ஸோ மன்னிப்பு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். இதனால் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன வழிபாடு பண்ணால் எங்களுக்கு நிம்மதி கிடைக்கும், நல்லது நடக்கும், சந்தோஷம் வரும், அவப்பெயர் விலகும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய பலம் அதிகரிக்க வேண்டும், முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டும். இது மட்டும் இல்லாமல் நரசிம்மர் வழிபாடு, லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்வதன் மூலமாக எதிரிகள் கூட உங்களிடம் அன்பு பாராட்டுவார்கள். எதிரிகளால் ஏற்படுகின்ற சங்கடங்கள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும். இந்த சுக்கிர பயிற்சி பலன்களை நீங்கள் பார்த்துருக்கீங்க, நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கோம். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இதை நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் பலன்கள் கொஞ்சம் சுமாராக இருந்ததுன்னா இப்போ சொல்லக்கூடிய சுக்கிர பயிற்சியுடைய பலன்கள் ஒரு ஆவரேஜாக இருக்கும். ச சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் சூப்பரான இடத்துல இருக்கார், உங்கள் லக்னத்துக்கு நல்ல விதத்தில் இருக்காருன்னா உங்களுக்கு இப்போ வரக்கூடிய பலன்கள் ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் சாதகமாக நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. தனிப்பட்ட ஜாதக பலன்கள் அறிய விரும்புவோர் கீழ்காணும் தொலைபேசி எண்களில் நேரடி தொடர்புக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி வாட்ஸ்அப் தொடர்பு மூலமாக பலன்களை தெரிந்து கொள்வதற்கு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். இதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. நான் சென்னையில் இருக்கிறதுனால நேரடி தொடர்புக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நேர்லையும் வந்து பார்க்கலாம்.
இதன் மூலமாக இந்த sukra peyarchi உங்களுக்கு அமோக பலன்கள் தர வேண்டும். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல நண்பர்கள், வாழ்க்கை துணை போன்ற நல்ல அம்சங்கள் அமைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.